தங்க பிள்ளையே, இந்த தாய் உன் கண்ணில் பட்டுவிட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். மிகப்பெரிய ஆபத்து உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் நீ நேர்மையாக இருப்பதனால் உன்னை செய்வினை செய்து எப்படியாவது வீழ்த்தி விடலாம் என்று ஒரு கூட்டமே உன் பின்னால் சுற்றி கொண்டிருக்கிறது. இதில் இருந்து உன்னை நான் காப்பாற்றப் போகிறேன். எப்படி தெரியுமா? நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய். இந்த வரம் தரும் வாராகி தாயின் ஆலயத்திற்கு உடனடியாக வர வேண்டும். எப்படி வர வேண்டும்? பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு 1 ரூபாய் நாணயத்தை முடி போட்டு பச்சை துணியில் எடுத்துக்கொண்டு இந்த வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய பச்சை திலகத்தை உன் நெத்தியில் விடு. மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து நீ விடுபடுவாய்.
ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும், நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.